பிறந்ததுலேருந்தே வாடகை வீட்டில் தாங்க குடியிருக்கிறோம். என் பொண்டாட்டி கல்யாணம் பண்ணிட்டு வந்ததுக்கப்புறமா 20 வருஷம் ஆச்சு. இப்போவும் வாடகை வீட்டில் தான் குடியிருக்கிறோம். வாடகை வீட்டில் குடியிருந்து கொஞ்சம் கொஞ்சமாக பணம் சேர்த்து இன்றைக்கி ஒரு சொந்தமாக வீடு கட்டுற அளவுக்கு நாங்கள் அந்த ஆண்டவனோட புண்ணியத்தில் உயர்ந்து நிற்கிறோம். சரி, வீடு கட்டுற வேலையை ஆரம்பிக்கலாம் அப்படின்னு என் பொண்டாட்டிகிட்ட சொன்னால், அதுக்கு என் பொண்டாட்டி எடுத்த எடுப்பில், ஏங்க வாஸ்து பார்க்கணுங்க, வாஸ்து பார்த்து தான் வீடு கட்டணும், போர் எங்கே போடணும், செப்டிக் எங்கே கட்டணும், பூஜை ரூம் எந்த இடத்துல வைக்கணும், கிச்சன் எந்த இடத்துல வைக்கணும், ஹால் எந்த சைஸில் கட்டணும், இதெல்லாம் பார்த்து தான் கட்டணும், வாஸ்து பார்த்து வீடு கட்டினா தான் நம்ம ஓஹோன்னு வருவோம் அப்படின்னு என் பொண்டாட்டி சொன்னாங்க. அதுக்கு நான் அவகிட்ட, ஏண்டி நீ என்கிட்ட வந்து 20 வருஷம் ஆகுது, இப்போ நம்ம நல்லா தான் இருக்கோம், இந்த 20 வருஷத்தில் ஒரு 10 வாடகை வீடாவது நம்ம மாறியிருப்போம். ஒவ்வொரு டைமும் நம்ம வாடகை வீட்டுக்கு மாறும்போது வாடகை குறைச்சா போதும், வாடகை கம்மியாக இருந்தால் போதும், வாடகை கம்மியாக இருந்தால் போதும் தான் வாடகை வீட்டுக்கு போயிருக்க ஒழிய, இந்த வீட்டில் வாஸ்து நல்லா இருக்கா, இந்த வீட்டில் வாஸ்து நல்லா இருக்கா அப்படின்னு நாம் எந்த வாடகை வீட்லையும் பார்த்ததே கிடையாது. வாடகை வீட்டில் குடியிருந்து தான் நாம் கொஞ்சம் சிறுக சிறுக சேர்த்து இன்றைக்கி சொந்தமாக ஒரு வீடு கட்டுற அளவுக்கு நம்ம உயர்ந்து நிற்கிறோன்னா அதுக்கு அந்த கடவுளோட துணை தாண்டி. வாஸ்துலாம் பார்க்காதடி. அதனால் உன் வாஸ்து பார்க்குற எண்ணத்தெல்லாம் மூட்டை கட்டி கொஞ்சம் ஓரமாக வச்சுட்டு நம்ம புத்திக்கு வீடு கட்டுவோம், அந்த கடவுள் துணை இருப்பான் அப்படின்னு என் மனைவிட்ட நான் சொன்னேங்க. அதுக்கு என் பொண்டாட்டி, உன்கிட்ட எதுவுமே சொல்லக்கூடாத அப்படின்னு அவன் போயிட்டா. வாஸ்து பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? கமெண்ட் பண்ணுங்கள்.